அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இஸ்லாம் வலியுறுத்திய தூய்மை திட்டம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் தூக்கத்திலே இருந்து எழுந்து அங்க தூய்மை செய்தால் மூன்று முறை நீர் செலுத்தி நன்கு மூக்கை தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று இரண்டு ஒன்பது ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தூக்கத்தில் இருந்து எழுந்தவுடன் கைகள் அது தூய்மைப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. உறங்கும் போது அந்த கைகள் எங்கெல்லாம் சென்றிருக்கும் என்கின்ற காரணத்தினால் தூய்மையை வலியுறுத்தி கைகளை முதலில் கழுவிக்கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. மூக்கிற்கு தண்ணீர் செலுத்துமாறும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். மூக்கின் நாசி பகுதியில் ஷைத்தான் தங்கியிருக்கிறான் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இங்கு ஷைத்தான் தங்கியிருக்கிறான் என்றால் அழுக்குகள் தங்கியிருக்கிறது என்று பொருள் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது தீங்கான செயல்களை குறிப்பிடும் போது ஷைத்தானுடன் ஒப்பிட்டு கூறுவார்கள். இதுபோன்று ஏராளமான செய்திகள் நபிமொழி தொகுப்புகளிலே இடம்பெற்றிருக்கிறது. நோயற்ற வாழ்வு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒன்று. ஒரு மனிதனின் அனைத்து உடல் உறுப்புகளும் சீராக செயல்படுவதற்கு தூய்மையாக இருப்பது ஒரு உந்துகோலாக அமைகிறது என்று சொன்னால் அது மிகையாக ஆகாது. நோயற்ற வாழ்விற்கு தூய்மை முதல் இடம் வகிக்கிறது. இதனாலேயே இஸ்லாமிய மார்க்கம் மனிதனின் அன்றாட நடவடிக்கைகளில் தூய்மையை வலியுறுத்தி ஆரோக்கியமான வாழ்விற்கு வழிகாட்டி தருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், வெள்ளிக்கிழமை ஜும்ஆ நாளில் குளிப்பது பருவமடைந்த ஒவ்வொருவரின் மீதும் கடமையாகும். இந்த செய்தி அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே எட்டு ஐந்து எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உலகத்தில் சில பகுதிகளிலே தண்ணீர் வசதிகள் இல்லாத பிரதேசங்கள் இருக்கிறது. அந்த பிரதேசங்களை பொறுத்த மட்டில் அன்றாடம் குளிப்பது என்பது சாத்தியமில்லா ஒன்று. சில நோயாளிகளை பொறுத்த மட்டிலும் அன்றாடு குளிப்பது என்பது சாத்தியப்படாமல் போய்விடலாம்.
இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு இஸ்லாமிய மார்க்கம் தூய்மையை வலியுறுத்தும் மார்க்கமாக உள்ளதனால் வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் குளிப்பது கடமை என்று வலியுறுத்துகிறது. வியர்க்கும் போது தோலில் உள்ள வியர்வை துவாரங்களின் மூலமாக வியர்வை வெளியேறி தோலில் படுகிறது. குளித்து சுத்தமாகின்ற போது தோலில் இருக்கக்கூடிய இந்த கழிவுகள் அகற்றப்பட்டு வியர்வை துவாரங்கள் அடைபடாமல் பாதுகாக்கப்படுகிறது என்று இன்றைக்கு மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. ஒரு மனிதன் ஒரு கிழமைக்கு மேலாகவும் ஒரு வாரத்திற்கு மேலாகவும் குளிக்காமல் இருந்தால் வியர்வை துவாரங்கள் அடைபட்டு தோல் நோய்கள் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்பதையும் இன்றைக்கு உலக சுகாதார மையம் எச்சரிக்கை செய்கிறது. இவைகளையெல்லாம் அடிப்படையாக வைத்து இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான வழிகாட்டு நெறிமுறைகளை இந்த சமுதாயத்திற்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இன்று பெரும்பாலான மனிதர்கள் உடலையும் சுற்றுப்புறச் சூழலையும் சுத்தமாக வைத்திருக்காததனுடைய விளைவாக தங்களுக்கும் தங்களை சார்ந்தவர்களுக்கும் கேடு விளைவிக்கக்கூடிய விதத்திலே தம்முடைய வாழ்வை அவர்கள் அமைத்து கொள்வதற்குண்டான வாய்ப்பை எடுத்துக்கொள்கிறார்கள். உடல் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்தி அதற்குண்டான நெறிமுறைகளை சொல்லித் தந்திருக்கிறது. அத்தகைய நெறிமுறைகளை பின்பற்றி உடலை தூய்மையாக வைத்திருக்கக்கூடிய நல்லோர்களாக நம்மையும் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி வைத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.